வணக்க நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே.
இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அதை பற்றிலாம் பேச வேணாம் நண்பர்களே. இன்றைக்கி நேற்று ஒரு நமக்கு சோக நாள். நேற்று வியாழக்கிழமை நமக்கு ஒரு சோக நாள் இந்தியாவுக்கே. நேற்று இந்த பிளேட்டு வெடிச்சில் வெடி விபத்தில் உண்மையிலேயே அதை பார்த்துட்டு என் இதயமே நொறுங்கி போச்சு நண்பர்களே. அவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான். என்னடா மனிதர்கள் பாருங்கள், ஒரு ஏறி ஒரு 10 நிமிஷத்துலேயே அந்த விமானம் வெடி விபத்தில் சிக்கிடுச்சு. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனிமேல் இது போன்று நம்ம இந்தியாவிலும் சரி உலக நாட்டிலும் சரி இது போன்ற ஒரு கோர விபத்து இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அந்த வெடி விபத்தில், அந்த பிளேட்டு வெடி விபத்தில் இறந்தவங்களுக்கு நம்ம குடும்ப சார்பாக அஞ்சலி செலுத்திடுவோம். உண்மையிலேயே ரொம்ப மனசு ரொம்ப வேதனையாக இருக்கு நண்பர்களே. குழந்தைகள் ஒரு 7 குழந்தைகள், 7 சிறார்கள், 2 குழந்தைகள், மொத்தம் 142 பேராப்பா.
230 பேர்.
200 அவ்வளோ பேர் இல்லைப்பா, 240 எவ்வளோ சில்லறை வந்துச்சு.
230 பேர்.
உண்மையிலே ரொம்ப வேதனையாக இருக்கு நண்பர்களே. மனிதர்களுக்கு இப்படியெல்லாம் இறப்பு வரக்கூடாது. ஒரு நிமிஷம் நம்ம அஞ்சலி செலுத்திடுவோம் நண்பர்களே. அஞ்சலி செலுத்துப்பா. வெடி விபத்தில் இருந்த எல்லாரும் அவங்க ஆன்மா சாந்தி அடையணும் கடவுளே எல்லா எல்லாரும் வேண்டிக்கிறேன். ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்துவோம். நண்பர்களே, எல்லா உள்ள இறைவன் அவங்கெல்லாம் எல்லார் ஆன்மாவும் சாந்தி அடையணும். எல்லா வல்ல இறைவன்ட்ட வேண்டிக்கிறோம். இனிமேல் இது போன்ற கோர விபத்து நம்ம இந்தியாவிலும் சரி உலக நாட்டிலும் சரி எங்கனையுமே நடக்கக்கூடாது நண்பர்களே. இந்த விபத்தை பார்த்தது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுபோக அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த தங்கும் விடுதியில் விழுந்துச்சு. அந்த அங்கே தங்கியிருந்த நிறையா பேருக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அவங்களும் வெகு சீக்கிரமாக குணமடையணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நான் சோத்தை கட்டுப்பா பாப்பாவுக்கு.
இந்தாம்மா.
இருக்கட்டும் இருக்கட்டும், இருக்கட்டும். இது போன்ற உண்மையிலேயே ஒரு கோளாறு, அதாவது இயந்திர கோளாறுன்றாங்க. இயந்திர கோளாறோ என்னமோ, இனிமேல் இது போன்ற கோர விபத்து நடக்கூடாதுன்னு தான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேனே ஒழிஞ்சு மற்றபடி ஒன்றுமே இல்லை நண்பர்களே. ஒரு உயிர்ன்றது சாதாரணம் இல்லை. இன்றைக்கி 200 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பர்களே, வேதனையாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வீடியோக்காக போகிற லைக்காக அந்த சப்ஸ்கிரைக்காக நான் போடல. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பர்களே, ரொம்ப வேதனையாக இருக்குது. நீங்களும் அவங்க ஆன்மா சாந்தி அடையணும்னு நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க, கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. நீங்கள் டக்கு டக்குன்னு கட்டி விடுப்பா பாப்பாவுக்கு. நீங்கள் இது ஒரு வீடியோவாக இல்லை உண்மையிலே நண்பர்களே, இது ஒரு வீடியோக்காக நான் போடல. இது எனக்கு தோணுச்சு. இன்னமும் செய்தி பார்க்க முடியல. எல்லா டிவியில் நியூஸ்லையும் இந்த செய்தி வருது, எந்த செய்தியுமே வைக்க முடியல. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இறந்தவங்களுக்கு நல்ல நிதி உதவி கொடுங்க. அவங்க குடும்பத்தோடு நம்ம இணைந்திருப்போம்.
பாவம் ரொம்ப அந்தந்த குடும்பத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பூராமே அடையாளம் தெரியாமல் கருகிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், செய்தியில் சொன்னாங்க.
அம்மா பூராத்தையுமே நான் வச்சுக்கிறேன்.
இந்த மாதிரிலாம் ஒரு கோர விபத்து இனிமேல் இந்த உலகத்தில் எங்கனையும் நடக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். யாரை குறை சொல்கிறது சொல்லுங்கள், யாரையும் குறை சொல்ல முடியாது. விமானி இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்ப்பா. விமானி அந்த ஒரே ஒரு ஆள் உயிர் பிழைச்சிருக்காரு உண்மையிலேயே. அவர் பேர் என்னமோ குமாரா என்னமோ இருந்துச்சு, குதிச்சிருக்காரு.
மேலேருந்து அவர் குதிச்சிருக்காரு.
ஒரே ஒரு நபர் பாருங்க, கடவுள் இத்தனை பேர் இறப்பில் ஒரே ஒரு ஆளை மட்டும் காப்பாற்றிருக்காரு அந்த கடவுள்.
அம்மா எனக்கு கொஞ்சோண்டு எடுத்து வச்சு
கடவுளுக்கு கூட கண்ணு இல்லையே நண்பர்களே.
இதுக்கு போம்மா கொஞ்சம்.
அவ்வளோதான்ப்பா,
சாப்பிடுப்பா.
முடி வை. அதை எடுத்து அதில் கொட்டி வச்சா சரி,
இது என்னது?
இவ்வளோவே எனக்கு இவ்வளோ
அவ்வளோதான் போதும்.
சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா, போதும் போதும், நீ சாப்பிடு.
இவ்வளோவே
சரிப்பா சாப்பிடுப்பா, ஒரு கை சாப்பிடுப்பா.
அந்த ஒரு கை சாப்பிட்றதுக்கு சாப்பிடாமே போப்பா. ஒரு கை, அந்த ஒரு வாய் சோறு தான் சாப்பிடுவியா?
சரி விடு விடு, சாப்பிடு விடு. இயந்திர கோளாறுன்றாங்க, பறவை மோதிச்சுன்றாங்க, என்னன்னே தெரியலன்றாங்க.
நான் காய் எடுத்து வச்சு காய் காய்
இன்னும் ஒரு சில இந்த கருப்பு பெட்டி கிடைக்கணுமா, அந்த கருப்பு பெட்டி கிடச்சிட்டா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுமா.
வேணுமா?
உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்கு நண்பர்களே, ரொம்ப வேதனையாக இருக்குது.
கொஞ்சம்.
இது அந்த பிளேட்டில் போனவங்கெல்லாம் என்ன ஆசையோடு போயிருப்பாங்க. நிறைய பேர் சொந்தக்காரங்க பார்க்க போவாங்க, பிள்ளைகளை பார்க்க போயிருப்பாங்க, மகளை பார்க்க போயிருப்பாங்க, வேலைக்காக போயிருப்பாங்க, இந்த பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் போயிருப்பாங்க. அவங்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருந்திருக்கும் போகும்போது? அந்த வெடிக்கும் போது அந்த கூக்குரல் அடே அப்போ கேட்குறதுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. உண்மையிலே அவங்க ஆத்மாலாம் சாந்தி அடையணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறணும். அதுதான் நம்மளால் முடிஞ்சது. அரசாங்கம் அவங்களுக்கெல்லாம் நல்ல நிறைய நிதி உதவி கொடுக்கணும். இந்திய அரசாங்கமும் ஆமாம், அந்த பிளேட்டு சம்மந்தப்பட்ட அந்த உரிமையாளர்களும் இறந்த குடும்பத்துக்கு நிறைய நிதி உதவி கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும். நம்ம நாட்டில் வந்து வெளியே இங்கேருந்து போனவங்க வெளிநாட்டுக்காரங்க, போர்ச்சுக்கல்காரங்க, போர்ச்சுக்கல் அப்புறம் இங்கிலாந்துக்காரங்க நிறையா பேர் இறந்துருக்காங்க. அவங்களுக்கு நிதி உதவி கொடுக்கணும். அவங்களோட நம்மளும் இந்த கஷ்டமான சூழ்நிலையில் நம்ம இணைஞ்சிருக்கணும். நேற்று இருந்தே எனக்கெல்லாம் மனசு சரியில்லை நண்பர்களே. நம்மளாம் பிளேன்லாம் பார்த்ததில்ல, பிளேன் கிட்டத்தட்ட கூட நானாக போனதில்லை. இந்த மாதிரி செய்தியில் தான் பார்க்குற பிளேட்டு. அதனால் இந்த மாதிரி கோர விபத்தை கண்ணே ஒரு மாதிரி மண்டையே குழம்பி போச்சு எனக்கு. என்னடா மனுஷன் வாழ்க்கை அப்படின்ட்டு. என்ன மனுஷன் வாழ்க்கை. சாப்பிடுப்பா சீக்கிரம், ஸ்கூல் லேட் ஆச்சு.
என்ன எதுவும் பேச மாட்டேற? சோகமாக இருக்கியா? உண்மையிலே என் பொண்டாட்டி பாவம் இந்த செய்தியை போட்டு போட்டு பார்த்து ரொம்ப மாதிரி சங்கடப்படுதான். எனக்கே ரொம்ப சங்கடமாயிருச்சு. உண்மையிலே நமக்கே இவ்வளோ சங்கடமாக இருக்கும் போல அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு எவ்வளவு வேதனையும் கஷ்டமாக இருக்கும் சொல்லுங்கள். எவ்வளோ வேதனையும் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மீடியாக்கள் எல்லாருமே இந்த நேரத்தில் இந்த இறந்த குடும்பங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். மீடியாக்கள் அனைவரும் நீங்கள் சொல்கிறதுல தான் அவங்க நிதி உதவி போய் சேரும். நீங்கள்லாம் வந்து ஒன்றிணைந்து ஒரு குரல் கொடுங்க. இறந்தவங்க குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு நிதி உதவி கிடைக்கணும். அரசாங்கமும் சப்போர்ட் பண்ணணும். ஒரு வேலை கொடுக்கணும். அது அவங்க கவர்மெண்ட் வேலை. வெளிநாட்டவர்களுக்கும் நம்ம நிதி போய் சேரணும் அந்த இறந்தவங்களுக்கு. இதுதான் நம்ம சேனலோட ஒரு கோரிக்கை, வேறு ஒன்றுமே இல்லை நண்பர்களே. குழந்தைகள் இறந்துருக்காங்க, உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கடவுளே, இனிமேல் இது போன்ற எந்த நாட்டிலையும் சரி, நம்ம இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலக நாட்டில் இந்த மாதிரி ஒரு கோர விபத்து நடக்கவே கூடாது கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அதனால் வந்து எல்லாமே செக் பண்ணிவிட்டு ஃப்ளைட்டை மூவ் பண்ணியிருக்கலாம். அப்படித்தான் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. அவங்க ஏதோ ஒரு கோளாறுனால, ஏதோ ஒரு மிஸ்ஸிங் ஆகிடுச்சு, ஏதோ பிரச்சனைனால இயந்திர கோளாறுன்றாங்க. இனிமேல் இப்படி ஒரு ஒரு விபத்து நடக்கக்கூடாதுன்னு தான் முழுக்க முழுக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நண்பர்களே. யாரையுமே குறை சொல்ல முடியாது. இதில் வந்து இன்ஜின் என்னப்பா காய் வேண்டாமா?
காய் வேணும்.
காய் வேணுமா?
காய் வேணும்.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. ரொம்ப மன வேதனையாகவும் ரொம்ப சிரமமாக இருக்கு நண்பர்களே. வீடியோ போடவே பிடிக்கல நண்பர்களே. நேற்று நைட் லைவ் போட்டேன். லைவில் அசிங்கமாக கமெண்ட் பண்ணுறாங்க நண்பர்களே. மனுஷங்களா மிருகமாடா, ஏண்டா லைவில் ஏன்டா அசிங்கமாக கமெண்ட் பண்ணுறீங்க? நான் என்னடா பண்ணேன் தப்பு? என்ன லைவில் இப்படியா கேவலமாக கமெண்ட் பண்ணுவீங்க? ச்சே, ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு லைவ் போட்டால் எப்படி கமெண்ட் பண்ணணும், நாகரிகமாக பேசணும் தெரியாத நாகரிகம் இல்லாதவங்களோட நான் என்ன பண்ணலாம் நண்பர்களே சொல்லுங்கள். பச்சை பச்சையாக கமெண்ட் பண்ணுறாங்க. எத்தனை பேர் லேடிஸ் பார்க்குறாங்க. இந்த விபத்தை பற்றி கேட்குறாங்க. நேற்று நடந்த விபத்து அதை பற்றி சொல்லாமனா கூட பேசக்கூட முடியல. அந்த லெவலுக்கு கொடூரமாக கமெண்ட் பண்ணுறாங்க லைவில். நாட்டில் என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அதெல்லாம் கிடையாது. இவன் பாட்டுக்கு உட்காந்து அசிங்கம் அசிங்கமாக கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் என்ன பொழப்புன்னே தெரில போங்க. ஓகே நண்பர்களே, நீங்களும் அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லா விளையாட்ட வேண்டிக்கிங்க. நானும் வேண்டிக்கிட்டேன். வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோவோட நம்ம வீடியோ முடிச்சுக்கிடுவோம். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களோட விடுவது Madurai Meesai Mani, Muthulakshmi, சர்மிதா, மதுமிதா. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
பாய் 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 பாய்.
பாய் நண்பர்களே.